அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இப்ப ஆலகான் கார்த்திக் அப்படிங்கிறவர் பாண்டிச்சேரியில இருந்து மழைங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். மழைங்கிற தலைப்புல கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார். அந்த பிழைகளை மட்டும் நம்ம சொன்னா போதுமானது. இப்ப வாழ்நாளில் அப்படின்னு போட்டிருக்காங்க. வாழ்நாளில், நாள் எந்த லீவ் போட்டிருக்கா? இந்த லீவ் போட்டிருக்கா. இது வரக்கூடாது, குண்டு தான் வரும். வாழ்நாளில். அடுத்து பள்ளிகளில் போட்டிருக்காரு. பள்ளிகளில், பள்ளிகளில் இந்த இதுல போட்டிருக்காரு. இந்த இதுல வரும் பள்ளிகளில். இது தவறு, இது சரி, இது சரி. அடுத்து பெயர்களை கொடுக்கலாம். பெயர்களை, பெயர்களை, பெயர்களை போட்டிருக்காருல்ல. அடுத்து கொடுக்கலாம் போட்டிருக்கா பாருங்க. கொடுக்கலாம், கொடுக்கலாம் போட்டிருக்காரு. பெயர்களை இக்கு போடுறது, பெயர்களை இக்கு போட்டு இந்த கொடுக்கலாம் ஏன் இதெல்லாம் வரணும் வரக்கூடாது அப்படின்னா, இந்த கொடுக்கல், கொடுக்கல் கூட்டல் ஆம். அப்ப இல்லு கூட்டல் ஆ வந்து லா தானே வரும். அப்ப இந்த லா வரக்கூடாது, இந்த லா தான் வரும். இப்ப கொடுக்கலாம். தங்கள் பெயர்களை, பெயர்களை இக்கு வரும், பெயர்களை கொடுக்கலாம். அடுத்து வெற்றி பெற்றும் போட்டுருக்காரு. வெற்றி இப்பு போட்டிருக்காரு. வெற்றி பெற்றும் போட்டிருக்காரு. வெற்றி பெற்றும் போடக்கூடாது, எப்படி போடணும்? வெற்றி பெற்று இப்போ வரக்கூடாது. வெற்றி பெற்று. ஏன் அப்படின்னா இந்த பெற்றுங்கிறது ஒரு வினையெச்சம். பெற்றுங்கிறது வினையெச்சம், வெற்றிங்கிறது ஒரு பெயர் சொல். ஒரு பெயர் சொல்லும் ஒரு வினை எச்சமும் சேருகின்ற பொழுது இங்க ஒற்றெழுத்து வரக்கூடாது. இப்ப வெற்றி கழகம் இக்கு போட்டீங்கல்ல, வெற்றி இக்கு போட்டு கழகம் போட்டோம், வெற்றி கழகம் போட்டோம். இங்க வந்து என்னது இக்கு வருது. ஏன் வருதுன்னா இது ஒரு வெற்றிங்கிறது ஒரு பெயரு, கழகம் அப்படிங்கிறது ஒரு பெயரு. அப்ப இரண்டு பேரும் இணைகின்ற பொழுது ஒற்றெழுத்து வரும். ஆனா இங்க பாருங்களேன், வெற்றிங்கிறது ஒரு பெயரு, இங்க எச்சமா இருக்குது. வெற்றி பெற்று முடியல, ஒரு சொல்லானது முடியல. அப்ப முடியலைங்கிறப்ப என்ன ஆகும்? வெற்றி பெற்று வரக்கூடாது, வெற்றி பெற்று அப்படின்னு வரும். அடுத்து இறுதி நாள் போட்டிருக்காங்களே, இறுதி இந்த ரூ போட்டிருக்காரு, இந்த ரூ தான் வரும். இறுதி அப்படி வரும். இறுதி அப்படி வரும். அடுத்து கட்டுரை பயணம். இங்க ஒரு கட்டுரை போட்டு பயணம் போட்டிருக்காரு. இங்க இப்பு வரணும். ஏன் வரணும்னா அந்த கட்டுரைங்கிறது நிலைமொழி, பயணம்ங்கிறது வருமொழி. அப்ப கட்டுரை என்று சொல்லக்கூடிய நிலைமொழியில ஐ வந்துருக்கு பார்த்தீங்களா, இரு கூட்டல் ஐ. இந்த இரு கூட்டல் ஐ வந்துருச்சுனாலே நீ என்ன செய்யணும்? இப்போ போட்டுறணும். இங்க இதற்கு இணையான ஒற்றல் வந்துடும், பாக்கு இணையான ஒற்றல் வந்துடும். கட்டுரை பயணம் அப்படி வரணும். சரிங்களா? அடுத்து நம்பிக்கையில் போட்டிருக்காரு. நம்பிக்கையில், நம்பிக்கையில் வரும். நம்பிக்கையில் இக்கு வரணும். நம்பிக்கையில், நம்பிக்கையில் இந்த கட்டுரையும் போட்டிருக்காரு. இந்த கட்டுரையும் போட்டிருக்காரு. இந்த கட்டுரையும் போட்டிருக்காரு. என்ன வரும்? இக்கு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா இந்த, அந்த, எந்த என்று சொல்லக்கூடிய சுட்டு பெயர்களை தொடர்ந்து அந்த, இந்த, எந்த வினா. அந்த, இந்த அப்படிங்கிறது சுட்டு பேரு, எந்த அப்படிங்கிறது வினா பெயர். அப்ப அந்த, இந்தன்னு சொல்லக்கூடிய சுட்டு பெயரை தொடர்ந்து ஒற்றெழுத்து கண்டிப்பா வரும். அப்ப அந்த இந்த கட்டுரை, அதாவது அந்த கூட்டல் கோயில் அந்த கோயில், இந்த கூட்டல் கோயில் இந்த கோயில், எந்த கூட்ட கோயில் எந்த கோயில் வருதா? அப்ப அந்த, இந்த, எந்த சொல்லக்கூடிய சுட்டு பெயர்கள் மற்றும் வினா பெயரை தொடர்ந்து ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். அப்புறம் என்ன போட்டிருக்காரு? கட்டுரை எழுத தொடங்குகிறேன். எழுத அப்படின்னு போட்டு இத்து போடணும். எழுத தொடங்குகிறேன், தொடங்குகிறேன் அப்படின்னு இத்து வரும். எழுத தொடங்குகிறேன். பிழைகளை சரி செய்யுங்கள் ஐயான்னு போட்டுருக்காரு. பிழைகளை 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 சரி செய்யுங்கள், செய்யுங்கள் அப்படின்னு போடுங்க. செய்யுங்கள் ஐயா போடுங்க. பிழைகளை இச்சு போடணும். பிழைகளை இச்சு போட்டு சரி செய்யுங்கள், ஈ ஈ போடணும். அடுத்து யூ போடணும். அப்ப இங்க ஈ போடாம இருக்காரு. அப்ப ஈ போட்டா சரியா? இப்ப பிழைகளை சரி செய்யுங்கள் ஐயா. மழை ஈரசை கொண்ட, ஈரசை அப்படிங்கிறதுக்கு பாருங்களேன், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மழையை பத்தி எழுதும் போது இதை அழிச்சிடுறேன். மழையை பத்தி அவர் அழகா கொடுத்திருக்காரு. மழை ஈரசை கொண்ட ஒரு சொல் அப்படி கொடுத்திருக்காரு. ஈரசை கொண்ட ஒரு சொல்லா வரும், ஓரசை தானே இது, ஒரசை தான் மழை, அது ஒரசை தான் வருது. இப்ப மழைன்னு இருக்குல்ல, இப்ப மழை என்ன போட்டிருக்காரு? ஈரசைன்னு போட்டிருக்காரு. ஈரசை, இரசைன்னு வரும். இது வந்து ஈரசைன்னு வராது, இரசை அப்படின்னு வரும். இது எப்படி போடணும்? இது எப்படி போடணும்? ஈரசைன்னு போடணும். ஈரசை, சரிங்களா? ஓர் சொல் போட்டிருக்காரு. ஒரு சொல். ஓருங்கிறது எங்க வரணும்? இங்க உயிரெழுத்து வந்தா ஓர் வரும். ஓர் உயிர் அப்படின்னா உயிரெழுத்து வருது, ஓர் உயிர். இங்க ஓர் சொல்லு தானே கொடுத்துருக்காரு. அப்ப ஓர் சொல் வரக்கூடாது, ஒரு சொல் வரணும். ஒரு சொல் அப்படி வரும், சரிங்களா? ஒரு சொல் வரணும். அடுத்து வானத்தில் எங்கோ ஓர் வால் நட்சத்திரம் போட்டுருக்காரு. ஓர் போடு, ஒரு வால் நட்சத்திரம், ஒரு வால் நட்சத்திரம். ஒரு செயல் தான் மழை. கருவேகல் சூழ மின்னல் ஒன்றோடு ஒன்று மழை கொட்டன் பெய்யுமா? மழை கொட்ட, மழை கொட்டன் வராது, மழை கொட்ட.
இக்கு வரக்கூடாது. மலை கொட்ட அப்படின்னா இங்க மலைங்கிற பேரை சேர்ந்தாலே அப்ப சொன்னீங்கல்ல வெற்றி பெற்ற, இப்ப வரக்கூடாது சொன்னீங்கல்ல, அதுல மலை கொட்ட, மலை கொட்டன்னு வரக்கூடாது. ஏன்னா மலைங்கிறது ஒரு பேரு, கொட்டங்கிற ஒரு வினை எச்சம். அப்ப ஒரு பெயர் சொல்லு ஒரு வினை எச்சம் சேருகின்ற பொழுது ஒட்டெழுத்து வரக்கூடாது. சரிங்களா? அடுத்து காலப்போக்கில் வந்துருங்க. இந்த ஒரு கடிதமே போதும் எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுத்துரும். ஏன்னா இந்த அளவுக்கு பிழைகளை யாரும் எழுதலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏகப்பட்ட பிள்ளைகளோட, ஆனா எழுதுறது நல்லதுதான். இது எழுதி நமக்கு திருத்த வாங்கிக்கிறார்ல, அது மிகப்பெரிய விஷயம்ல. காலப்போக்கில் இந்த அளவு போட்டிருக்காங்க. காலப்போக்கில் எந்த அளவு? இந்த அளவு காலப்போக்கில் அப்படி இருக்கும். அடுத்து எங்கோ கற்றுக்கொண்டேன் தமிழ் எழுத்துக்களில் அப்படி போட்டிருக்காரு. எழுத்துகளில், எழுத்துகளில் போட்டு இந்த இழு போட்டுருக்காரு, போடக்கூடாது. இந்த இழு போட்டு, குண்டே போட்டு எழுத்துக்களில், எழுத்துகளில். அடுத்து அது பேன்றுன்னு போட்டுருக்காரு. அது பேன்றுன்னு போட்டு, அது போன்றுன்னு வரும். அது போன்று, இதான் பே, இது போ. இது ஒத்தகோ துணைக்கால் போட்டா என்ன வருது? போன்னு வருது. துணைக்கால் போட்டா என்ன வருது? பேன்னு வருது. அப்ப என்ன செய்யணும்? நெடில் குறில் வேறுபாடுகளை நீ கண்டிப்பா பார்க்கணும். இது பேன் வரும்போது இது போன்னு வருது. இப்ப துணைக்கால் போடும்போது போன்னு வருதா? இது நெடில் தான், இது நெடில் தான். இப்ப இதை போட்டு பேன் போடுறோம், இது துணைக்கால போட்டா போன்ல வருது. அப்ப என்ன செய்யணும்? அது போன்று அப்படின்னு வரும். சரிங்களா? சரி, அடுத்து இருப்பதினால், இருப்பதினால், இருப்பதினான் போட்டிருக்கேன். இருப்பதினால் வரும், இருப்பதி நான் வரக்கூடாது, இருப்பதினால். அப்ப இருப்பதினால் மழையும் மிக அழகானது. மழை என்ற ஒன்று, என்று வராது. மழை என்று ஒன்றுன்னு வராது, என்ற ஒன்று, மழை என்ற ஒன்று, மழை என்ற ஒன்று இல்லாவிட்டால் நமக்கு ஏது விவசாயம், விவசாயம் இல்லாவிட்டால் நமக்கு ஏது உணவு, உணவு இல்லாவிட்டால் நமக்கு ஏது உயிர். உயிர் போட்டுக்காரா? கடவுளே கடவுளே, உயிர் வரக்கூடாது, உயிர். சரிங்களா? இது வரக்கூடாது, நெடில். இது குறில். ஓ உயிர், உ இ இர் உயிர், ஊயிர், ஊயிர் வரக்கூடாதுல்ல. சரிங்களா? அப்ப எப்படி வரணும் அப்படின்னா உயிர் அப்படி வரணும். ஆகையால் போட்டிருக்கீங்களா? ஆகையால், ஆ க யா இல், ஆகையால் என்ன வரணும்? கை வரணும், கை. ஆகையால், ஆகையால் கை வரணும். ஆகையால் அடுத்து என்ன போட்டிருக்காரு? ஆகையால், ஆகையால் மனித வாழ்வில் மிகவும் முக்கியமானது மழை. பஞ்சபூதங்களில் இந்த இல்லு, இந்த இல்லு போட்டிருக்கீங்க, அதாவது இந்த இல்லு போட்டிருக்கீங்க, போடக்கூடாது. இந்த இல்லு பஞ்சபூதங்களில் ஒன்றுதான். நீர் கிடைக்க ஓர் வழிதான் வராது, ஒரு வழிதான், ஒரு வழிதான். ஏன்னா இது உயிர்மை எழுத்துல, உயிர்மை எழுத்துக்கு முன்னால ஒருதே வரணும். ஓ இது உலகத்திலுள் மனிதர்கள் அறிந்தது. மழையை ஒரு சில வகைகளால், வகைகளால், வகைகளா என்ன போட்டிருக்காரு? வகைகளால் இந்த எழு போட்டிருக்காரு. வகைகளால், வகைகள் கூட்டல் ஆள், வகைகள் கூட்டல் ஆள், வகைகளால் வரும். வகைகளால் எள்ளு கூட்டல் நான் வரும்போது இங்கே இல்லை ஒரு குண்டுகள் வரும். இங்க என்ன ஒரு குண்டுகள் வரும். வகைகளால், வகைகளால் பிரிப்பார்கள். அடுத்து கனமழை எந்த நையில வரும்? கனமழை, கனமழை இந்த ரெண்டு சொல்லி நான் வரும். கனமழை இந்த நான் போட்டா கனம்னா என்ன அர்த்தம்? கனம்னா கூட்டம்ங்கிற பொருளை குறிக்கும். கனம்னா கூட்டம்ங்கிற பொருளை குறிக்கும். இந்த கனம்னா சுமைங்கிற பொருளை குறிக்கும். வெயிட், வெயிட்டால மலடா, அதை கனமழை அப்படிங்கிறது. அப்ப கனமழைக்கு இந்த நாளே வரணும். இந்த மூணு சொல்லுனா வரக்கூடாது. கனமழை. ஆலங்கட்டி மழை வர்றது. ஆலங்கட்டி, ஆள் ஆ போட்டு, ஆ போட்டு லா போட்டு இங்கு போடணும். ஆலங்கட்டி, ஆலங்கூட்டல் கட்டி, ஆலங்கட்டி அப்படி வரும். ஆலங்கட்டி மலை. மலையை இப்போ வரணும். மலையை பார்த்து, மலையை இப்ப போட்டு பார்த்து போடணும். பார்த்து, மலையை பார்த்து, மலையை பார்த்து ரசித்தேன். அதுவரை எனக்கு ஆலங்கட்டி மலை என்றால் என்னவென்று தெரியாது. சிறு வயதில் மலையில் விளையாடி மீன் பிடிக்க சென்று விட்டு, மீன் பிடிக்க சென்று விட்டு வீடு திரும்பும் பொழுது என் அம்மாவிடம் சூடு வாங்கிய அனுபவங்கள் இன்றும் மறைந்து போகாத வடுவாய், வருவாய் இல்ல வடுவாய் என்றும் இருக்கின்றது. மழை எல்லோருக்கும் பொதுவானது. ஆனால் இங்கே மழை நீரை, நீரையே வராது. மழை நீரை வைத்து முக்கால்வாசி அரசியலே நடக்கின்றது. மழை நம் நாட்டுக்கும் வீட்டுக்கும் தேவையானது. நம் வீட்டுக்கும் போடக்கூடாது. மழை நம் வீட்டு. மணி 9 ஆச்சா சொல்ற வீட்டுக்காரன் பக்கத்துல உட்காந்துருக்காரு. மழை நம் நாட்டுக்கும் நம் வீட்டுக்கும் தேவையானது. ஆகையால் மழை நீரை இச்சப்படும். மழை நீரை, மழை நீரை இச்சப்படும். மழை நீரை சேமிப்போம். சரிங்களா? இதுதான் அடிப்படையா இருக்கக்கூடியது. ஒரு கடிதத்துல இவ்வளவு பிழைகள் இருக்கிறது. இருந்தாலும் அவற்றை ஏற்கனவே சொல்லிட்டேன் சார். நான் வந்து அழகான் கார்த்திக் சார், உங்களுடைய கடிதத்தை நான் வாசிப்பேன். ஒரு சில பிழைகள்லாம் இருக்கு, அதை திருத்தம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு கடிதத்துக்கே இவ்வளவு நேரம் ஆயிருக்குது. அப்படி படிப்படியா போவோம். சரிங்களா? வாழ்த்துக்கள். இனி கடிதங்கள் இருக்குது, நிறைய கடிதங்கள் இருக்குது. கடிதமா எழுதி அனுப்பியிருக்கீங்க.
விரைவில் உங்களுக்கு அந்த கடிதத்தை நான் வாசிப்பேன். அதுவரை பொறுத்தருமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். சரி, பொறுத்தருமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.